வெள்ள நல்ல குதிரை மேல வீச்சருவா கையிலேந்தி.
ஆ அப்படியே இருந்தாலும் வந்துடுங்க. இருந்தாலும் ஓரமாக போயிருங்கம்மா.
கருப்பசாமி உத்தரவிட்டு
நான் அந்த பக்கம் ஓரம் போயிருங்க.
எந்த ஊர் சாமி போயிருச்சு? விளக்கம் சாமி அப்படியே போமா. ஏன் சரி யாரை கூப்பிடுறீங்களோ அவங்களை கூப்பிடுறேன் சாமி. சரி, அப்படியே நேராக என் ஊரை வடக்க போகிறா. அப்படியே தருமபுரி, அரூர், ஆத்தூர், சேலம், பெங்களூர், பெங்களூர்.
தருமபுரி, அரூர், ஆத்தூர், சேலம், பெங்களூரு, பெங்களூரு. வாங்க உட்காரு. எல்லாம் ஒன்று தானே போட.
தான் கருப்பசாமி தொழில் அமைச்சு கூட என் பிள்ளைக்கு ஒரு வாரிசை கூட என்னை காப்பாற்றி வாழ கூட தான் கையால கல முடியாது. தான் உன் வீட்டுக்கு போகிற வழியில ஒரு காலியாகி கொண்டிருக்க இருக்காளா?
என்ன இல்லைம்மா, என்ன இல்லை.
ஆமாம்மா.
உன் வீட்டுக்கு போய் பார்த்தேன், ஒரு காளியம் இருக்கிறா. அப்போ உங்க பேரை கேட்டேன், அப்படி சொன்னா தெரியல அப்படின்னாங்க. இல்லை, அவங்க வீட்டு டிரைவர்
ம்.
தமிழ்நாட்டுல இருந்து வந்திருக்கிறாங்க.
ஆமாம்மா.
அப்படியே இது உள்ள போங்க, இந்த போனீங்கன்னா முதல் சந்து விட்டு அடுத்த சந்து தான் உங்க வீடு.
ஆமாம்மா.
முதல் சந்து வந்து அடுத்த சந்து தான் வீடுனாங்க.
ஆமாப்பா.
உண்மையா?
உண்மை குட்டப்பா.
எனக்கு தெரியாது, நாங்கள் வந்திருக்கணும்.
ஆமாப்பா.
புரியுதா? தான் ஆண் மாதிரி வேணுமா, பையன் பொண்ணு வேணுமா?
எனக்கு ஆண் கொடுங்க.
எதுனாலும் சரி, எதுனாலும் சரி.
எதுனாலும் சரிங்க.
தான் தொண்ணூற்றி மூணு நாள் கூட நிப்பாட்டி வச்சு ஒளி கொடுத்தா போமா?
ஆ சரிங்க.
அப்படி பெத்து எடுத்து வந்து எனக்கு என்ன செய்யலாம்?
நான் ரெட்டை கடாயை கொடுங்க.
நீ கூட நான் வெட்டிக்கிறேன், சத்தியம் பண்ண. உங்களுக்கே அந்த சிரமத்தை நான் கொடுக்குறது. அருமைசாமி, நான் கொடுக்குற பழத்தை மூணாவது நாள் சர்க்கரை போடாம அப்படி ஜூஸ் போட்டு குடிச்சிடணும்.
மடி பிடிச்சி வாங்கம்மா. ஆ முந்தானியில் கூட வாங்க. நீங்கள் வாங்கக்கூடாது, நீங்கள் தான் கீழே விட்டுறாத, ஜூஸ் போட்டு குடிக்கணும், கேட்டுக்குங்க.
நீ வாங்கக்கூடாது. எந்திரிச்சு கருப்பசாமி உத்தரவிட்டு அப்படி எந்த ஊர் சாமி போயிருச்சு? சொம்பா சொப்பா என்னன்னு தெரியல. உன் கடையில் சேவலாக இருக்கு எடுத்துக்கிடான்னு கடையில் எடுத்துக்க நான் சொன்னேன். சாமி அது எப்படி எடுக்கணும் தெரியாது, எப்படியே தெரியாது. நீ போ, அந்த செய்வனை உன் கண்ணிலே காட்டி கொடுத்துறேன்.
காட்டிடு காட்டி
காட்டி கொடுத்தாச்சா? இப்போ ஏவாரம் ஆகணும், தன் கடனை கட்டணும். நமக்கு யாரெல்லாம் இது பண்ணாங்களோ அவங்கள நீயே பார்த்து சரி பண்ணி கொடுத்துரு. வேற என்ன வேணும்? உன் பையனும் பேச வச்சு கொடுத்துறேன்டா, அந்த பையனும் சரி பண்ணி கொடுத்துறேன்டா. வேற ஒருத்தர் சிக்கல் பண்ணால் அவனுக்கு உயிர் சேர்த்து கொடுத்துட்றேன். வேற என்ன வேணும்?
அடுத்த வருஷம் ஆடி மாதம் என் பிரச்சனை எதுவுமே இருக்கக்கூடாது. ஆடி மாதத்துக்குள்ள.
ஆடி இருபத்தி ஏழு கூட பிரச்சனை முடிச்சு கொடுத்துறேன்.
சரி சரி.
அப்போ ஆடி ஆடி யாருக்கு?
என்ன ஆடி மாதம்
நம்மளுக்கு தான். வா மடிய பிடி.
கருப்பசாமி உத்தரவிட்டு எந்த ஊர் சாமி போயிடுச்சு சாமி? ஒரு நாலு நாலு வருஷமா ஒரு கேஸ் நடக்குது, ஆக்சிடென்ட் கேஸ். தீர்வே கிடைக்கல. குடிய விட்டால் கேஸ் தீர்ப்பு. என்ன விட்டா? குடிய விட்டா கேஸ் தீர்ப்பு.
ஆமாம் சாமி.
அதே போல் ஆடி மாதம் கிடா கூடாந்துடணும், பணமும் போட்டுருவாங்க.
ம்.
நானாச்சும் போ அப்படின்னு வீட்டுக்கார குடிய விட்டானா?
ஒரு நேரம் குடிக்கிறாங்க சாமி.
இப்போ குடிக்கிறான், அப்போ விட்டானா இல்லையா? ஒரு வாரம் எத்தனை வருஷம் அந்த கேஸ் நடந்துச்சு?
அப்போ விட்டாங்க சாமி. நாலு வருஷம் சாமி.
என்ன கேஸு?
அடிபட்டது தாங்க சாமி.
ஆக்சிடென்ட் கேஸா?
ஆமாம் சாமி.
தீர்ப்பு வாங்கி கொடுத்து அமௌண்ட்டு வாங்கி கொடுத்துறேன்.
ஆமாம் சாமி.
கேஸ் தீர்ந்துருச்சா தீரலையா?
தீர்ந்துருச்சு சாமி.
தீர்ந்துருச்சா?
தீர்ந்துருச்சு சாமி.
இப்போ அந்த மிஷின் வித்தாச்சா விற்கலையா?
வித்தாச்சு சாமி.
ஆ, என்ன கேட்டு போனேன்னா மிஷின் விற்கணும், பையனுக்கு வேலை கிடைக்கணும், கேஸு முடியணும், என் உயிர் நல்லபடியாக இருக்கணும், என்னை காப்பாற்றி விடு கருப்பசாமி.
வித்தாச்சு சாமி. மிஷின் விற்கணும் சார். ஆமாம் சாமி. ஆமாம் சாமி. ஆமாம் சாமி.
பையன் வேலைக்கு போயிட்டானா?
போயிட்டான் சாமி.
போயிட்டான். மிஷின் வித்தாச்சா?
வித்தாச்சு சாமி.
கேஸு சரியாக போச்சா?
ஆ, முடிஞ்சிருச்சு சாமி.
முடிஞ்சு. உடம்பு பரவாயில்லையா?
இப்போ கொஞ்சம் பரவாயில்ல சாமி.
கொஞ்சம் பரவாயில்ல. இன்னும் குத்தகைக்கு ஒரு கார்டு வரணும், அது மட்டும் வரல.
ஆமாம் சாமி.
எப்படி என்ன
வரல சாமி.
ரொம்ப டைட்டாக பிடிக்காது, லூஸ் லூஸாக விடு.
கருசாமி? ஒரு பதிமூணு ரூபாய்
சரி, பரவாயில்ல சாமி.
பார்க்கலாமா முடிக்கலாமா?
முடிக்கல சாமி.
முடிக்கலாம்.
பையனுக்கு தான் சாமி உடம்பு சரியில்லாத ஆயிடுச்சு சின்னவனுக்கு.
சரி பண்ணி கொடுத்துறேன். இந்த நீரை வச்சு விட சரி பண்ணி கொடுத்துறேன். மடியை போட்டு
மடி பிடி, மடி பிடி. இந்தாங்க.
கருப்பசாமி உத்தரவிட்டு எந்த ஊர் சாமி போயிடுச்சு? அப்படியே அறுபது போயிடுச்சு.
ஆறு.
குச்சி எடுத்து சுத்தினா என்ன ஆட்டம்?
கீழே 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 கீழே
சிலம்பாட்டம்.
சிலம்பாட்டம்.
இருங்க.
நாம என்ன ஆட்டம் ஆடுறோம்?
சாமி கோவில். இந்த பூ பூ போட்டுக்கோ. கவரோட பொட்டு.
கொட்டை இப்படி தான் கொட்டை, நான் தான் கொட்டிக்கிறேன் கூட. அப்படி கொட்டை. ஹலோ சாமி, ஆ நான் கோயம்புத்தூர் போகிறேன் சாமி. அதில் வந்து நான் ஜெயிக்கணும் சாமி. கரெக்டா? ஜெயிச்சிருவோம் போன்னு ஜெயிச்சிட்டியா? இதில் ஏன் வந்து உனக்கு முதல் ப்ரைஸ் வராமல் எத்தனை ப்ரைஸ் வந்துச்சு?
மூணாவது.
இந்த மூணாவது வந்த ப்ரைஸுக்கு விளக்கம் சொல்லிட்டா? என்ன பெத்த தாய்? யாரை பெத்த தாய்? ஆ, உன்னை பெத்த தாய் தான். கரெக்ட். ஹலோ சாமி, எங்கள் பையன் கோயம்புத்தூர் போகிறான், என்னை வாக்குலேயே கூப்பிட மாட்டேங்கிறீங்க. நான் கருப்பசாமி நம்பலை, பூசாரி உங்களை நம்புறேன். பூசாரியை நம்பினதுக்கு மூணாவது பிரைஸு, கருப்பசாமி நம்பியிருந்தா முதல் பிரைஸ். யார் மேலே தப்பு?
நல்லா கேட்டுக்கு. கருப்பசாமி உங்களை நம்பல, பூசாரி உங்களை நம்புறேன்.
பூசாரி
பூசாரி நம்பினதுக்கு மூணாவது பிரைஸ்.
கருப்பசாமி வந்து
சாமி நாங்கள் ரெண்டும் ஒன்றா தான் சாமி நினைக்கிறோம்.
உன் பொண்ணு என்ன சொல்லி கேளையா? உன் பொண்ணு என்ன சொல்லி கேளு.
கருப்பசாமி கோயில் பூசாரியால தான் நாங்கள் வாழ்கிறோம். அவர் தான் எங்களுக்கு எல்லாமே.
உண்மை உண்மை நான் இல்லைன்னு சொல்ல. நீ ஒரே வார்த்தை எனக்கு இப்போ உன் தாய் சொன்ன மாதிரி ரெண்டு நீ தான் அப்படின்னு தான் என்ன பரிசு வாங்கிக்கலாம்?
முதல் பிரைஸ்.
முதல் பரிசு கருப்பசாமி. அடுத்து விழுப்புரத்தில் ரெடி ஆகுதா?
ஆமாம் சாமி,
திருச்செங்கோடு.
விழுப்புரத்துல ரெடி ஆகுது.
ஆமாம் சாமி.
அதில் முதல் பரிசு வாங்கிடலாமா?
எல்லாத்துலேயும் அவன் தான் சாமி. அவன் நீங்கள் வாங்கி தான் கொடுக்கணும் சாமி, வாங்கி கொடுக்கணும் சாமி நீங்கள்.
எல்லாத்துலையும் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு
உங்கள் பேரை தான் அவனுக்கு வச்சுன்னுக்குறேன்.
வாங்கிடலாம்.
நீங்கள் தான் வாங்கி கொடுக்கணும்.
அடுத்து வந்து நல்லா கேட்டுக்க, வெறும் அவார்டாக வாங்கி குவிக்கிறடா அடுத்த ஆண்டுக்குள்ள. இது கருசாமி உத்தரவுல
சாமி. என் கடன் பிரச்சனைலாம் இந்த ஆடியோட முடியும் சாமி.
தீர்த்து கொடுத்துட்றேன், தொழிலை ஓட்டி கொடுத்துட்றேன், பழையபடி உங்களை வாழ வச்சு கொடுத்துட்றேன்.
ஆமாம் சாமி, என் பையனுக்கு அடுத்த மாதம்லாம்
வே
சரியா?
கல்யாணம் முடிச்சே கொடுக்கணும் சாமி.
வேலைக்கு எழுதி போட்டுன்னுக்குறேன் சார்.
வேலை வாங்கி கொடுத்துட்றேன். உங்கள் அம்மா கல்யாணம் வச்சாரா? உங்கள் அம்மாவுக்கு யார் கல்யாணம் வச்சா? நான். பையன்தான் வேணும், சின்ன கடிச்சா மாதிரியே போகிறேன். அது யார் வர கொடுத்தா? அது யார் வர கொடுத்த உடனே நான் தான் கொடுத்தேன்.
நீங்கள்
இந்த பிள்ளைய கல்யாணமே பண்ண முடியாது. மாமங்காரன் ஆறு பேர் காலையில் கூட பிள்ளைய தூக்குறேன்ட்டான். நான் ஒரே வந்து விடிய காலைக்குள்ள அவனை தூக்கிறேன்ட்டான். ஆறு பேர்த்தையும் ஆறு பேர்த்தையும் தூக்கி கல்யாணம் பண்ணியாச்சு. வளைகாப்பு எந்த கோயில் நினச்சி கரிசாமி நான் தான் வளைகாப்பு பண்ணேன்.
கருப்பசாமி சாமி.
ஆனால் இதில் ஒரு சின்ன அந்த பிள்ளை உங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. சொல்ல எல்லாத்தையும் என்ன டவுட்னா, ஏன் கருப்பசாமியை வந்து இந்த பொண்ணு நான் நம்பலை, பூசாரை நம்பினேன்? அது விளக்கம் தெரியணும்ல.
ஆமாம் சாமி.
அப்போ என்னன்னா, பிறக்கிறது ரெண்டாவது எனக்கு பையனே பிறக்கணும்னா மீதி பேர்த்துக்கு நான் எப்படி பயன் தர்றது? நான் பொட்டை புள்ள தான் பிறக்கணும்ட்டேன். அதில் வந்த வேணத்தான் பொட்டை புள்ள ஒன்று, பையன் ஒன்று, தொழிலை ஓட்டி தரேன், வருமானத்தை பெருக்கி தரேன், பழைய பழைய இது பண்ணி கொடுத்துறேன். அடுத்த ஆண்டு ஆடியில் உங்களுக்கு வீடுக்கு அமைப்பு கொடுத்துட்றேன். அடுத்த ஆண்டு வா,
சாமி எந்த வீடு எனக்கே வந்துடணும் சாமி.
அந்த வீடெல்லாம் போகாதே ஒன்றை தவிர்த்து.
மடி பிடிச்சி மடி மடி பிடி மடி பிடிச்சி மடி.
அப்படியே பிடிங்கய்யா.
நான் வந்து
கருப்பசாமி உத்தரவிட்டு அப்படி எந்த ஊர் சாமி போயிருச்சு? விளக்க சாமி. சரி, எனக்கு என்ன சாமி சொன்னா அப்படியே சொல்கிறேன். ஆ, அப்படியே நேராக குதிரை திருவண்ணாமலை போயிடுச்சுடா.
திருவண்ணாமலை.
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 நான் வாழ்றது கோயம்புத்தூர். மேஸ்திரி குடி ஒன்று.
சீக்கிரம்.
அப்படியே வாங்க.
கருப்பசாமி, எங்கள் வீட்டுக்காரர் வேலையே இல்லை, எனக்கும் தான் வேலை இல்லை, என்ன பண்ணுறது? சரி போ, வீட்டுக்காரனுக்கு ஒரு மூணு பில்டிங் பிடிச்சி கொடுத்துறேன். என்னாச்சு?
வந்துருக்கு.
வந்துருக்குது. கருப்பசாமி, இடம் வாங்கி போட்டு கட்டவே முடியல.
கடை
என்ன கட்ட முடியல?
வீடு கட்ட முடியல.
வீடு கட்ட முடியல. இடம் வாங்கி எத்தனை வருஷம் ஆச்சு?
அஞ்சு வருஷம் ஆறு ஆறு வருஷம்
அஞ்சு ஆறு வருஷம் ஆச்சு. இந்த பழத்தை கொண்டு போய் சனிமலையில் வை, வீட்டை கட்டிடு.
வீட்டு வேலை நடந்துட்டு இருக்கு நடந்துட்டு.
வீட்டு வேலை நடந்துகிட்டு இருக்குது.
அடுத்த பால் காய்ச்சி யார் வரணும்?
நீங்கள் தான் சாமி.
நான் தான் வரணுமா? கருப்பசாமி நாமளே காய்ச்சிடலாம். யார் பொண்ணு இடது கையில் சாப்பிடும்?
என் பொண்ணு சாமி.
எத்தனை ஆண்டா?
குழந்தைல இருந்து அப்படிதான்
எத்தனை வயசு ஆகுது?
பதிமூணு வயசு ஆகுது.
இப்போ என்ன கையில் சாப்பிடுது? சோத்து கையில் சாப்பிட வச்சது யாரு? கருப்பசாமி. நான் ஆறு வருஷம் லெஃப்ட் கையிலே தான் சாப்பிடும். டாக்டர் குடிச்சு வந்தா குடி சாப்பிடணும். சாப்பிட்டியா? என்ன வருஷம் விளக்கம்? சாமி வீட்டுக்காரர் சொல்லி கேட்கணும், கடனை கட்டணும், வருமானம் வேணும், இன்ஜினியர் காசு தரணும், நல்லபடியாக வாழணும், வீட்டு வேலையை முடிக்கணும், என் பிள்ளைங்க நோய் நொடி கூடாது, எனக்கு எந்த தொந்தரவு கூடாது, யார் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணாலும் நீயே பார்த்து நல்லபடியாக காப்பாற்றி வாழ வச்சு விட்டு கருப்பசாமி.
அப்படிதான் சாமி கேட்டேன்.
அப்படிதான் கேட்குறியா? அதையும் முடிச்சு கொடுத்துட்றேன்.
கடன் கட்டி ஆகணும் சாமி எனக்கு.
கடனை கட்டிடலாமா? சரி, வர ஆடிக்குள்ளே கடனை கட்டி கொடுத்துட்றேன். கட்டி கொடுத்து ஆறு மாதம் எனக்கு என்ன செய்யலாம்?
கிடா வாங்கி விட்றோம் சாமி.
கடை மட்டுமா?
ஓட்டுற வாங்கி கொடுக்குறோம்.
வாட்டருக்குள்ளே வர வர டூப்ளிகேட் தரக்காது, ஒன்றும் ஏற மாட்டேங்குது. குவாட்ரு குவாட்ரு தெரியும். நானும் குடிச்சு குடிச்சு போகிறேன் நைட்டு ஃபுல்லாக.
உள்ளே வச்சிடுறேங்க.
நானும் நைட்டு ஒரு மூணு நாலு ஆப்பு பத்து குவாட்ரு குடிக்கிறேன், ஒன்றுமே இல்லை. விடிய விடிய தூக்கமே இல்லை. என்னடா நல்லா பாரு, தப்புன்னே இருக்குது.
அடுத்த வருஷத்துக்குள்ள கடன் கட்டி
கடனை கட்டிட்டு வந்துட்டேன். வீடு கட்டுவேன்னு சொன்னா இல்லையா? கட்டிட்டு அப்புறம் இன்னும் ரெண்டு பில்டிங் சொல்லிக்கிறாங்க, ஆவணியில் பூஜை போடுறீங்களா தெரியுமா? உனக்கு இன்னும் தெரியாது. பூஜை போட்டு வந்து பார்த்து வா, அது சரி கொடுத்துறேன். கருப்பசாமி விட்டுட்டு அப்படியே எந்த ஊர் சாமி போயிருச்சு? கருப்பசாமி உங்களை தான் நம்பியிருக்கிறேன், உங்களை நம்பி தான் போகிறேன். என் புள்ள பாஸ் ஆகணும், என் பிள்ளைக்கு சீட்டு கிடைக்கணும். சீட்டு இல்லைன்ட்டாங்க சாமி. எந்த ஸ்கூலு? அடுத்த அரை மணி நேரத்தில் உனக்கு சீட்டு. ஒரு ஒன்று
யாருங்க?
யாரடா வந்து ஒரு ப ஐநூறுரூவாய்க்கு பத்தாயிரம் தண்டம் கட்டவன்? ஒரு ரெண்டு
முடியும் முடியும்.
உள்ள பாஸ் ஆன யார் கேட்டது? எந்த ஸ்கூல் கேட்ட? அதில் ஃபஸ்ட்டு போனது என்ன சொன்னாங்க? இடம் இல்லைன்ட்டாங்க. அடுத்து யாருக்கு போன போட்டேன்? எனக்கு தான் போன போட்டேன். அவன் சீட்டு தரலாம் நான் பார்த்துக்கிறேன்னு என்ன கொடுத்துட்டான்? சீட்டு கொடுத்துட்டான். எப்படி சீட்டு இல்லைன்னா நீ எனக்கு போன போட்ட உனக்கு சீட்டு கன்ஃபார்மு கொடுத்தான் இல்லையா? அதே மாதிரி நம்ம வீட்டுக்காரர் குடிக்கக்கூடாது. டே குடியா குறைச்சிக்கடா, ஞாயிற்றுக்கிழமை மட்டும் குடி, மற்ற நாள் குடித்தா ஃபைன் போட்டுருவாங்க. மற்ற நாள் யார் குடிச்சா? ஒரு குவார்ட்ரு எவ்வளோப்பா? இரநூறுவாய் ஐயா, நல்ல சரக்கா இரநூறுவாயா? யார் குடிச்சது? யார் வண்டி மாட்டுச்சு? எவ்வளோ ஃபைனு? பத்தாயிரத்தி ஐநூறுரூவா ஃபைனு. எப்படி கூத்து? ஒரு குவார்ட்ரு இரநூறு, ஒரு குவார்ட்ரு இரநூறு. இவனை குடிக்கக்கூடாதான்னு இவன் குடிச்சிட்டு போனான். அன்னைக்கு பத்தாயிரத்தி ஐநூறு ஃபைனு. இப்போ என்ன சாமி கேட்குறான்? சாமி கொஞ்சம் ரியல் எஸ்டேட்டில் அப்படி போகலாமா? ஒன்று, இந்த எஸ்டேட்டில் சம்பளமே தெரில. ரெண்டு, பக்கத்து வீட்டுக்காரர் ஏதாவது பண்ணுறானா? மூணு, பிள்ளைங்க நல்லபடியாக படிக்கணும். ஒன்று. நாலு, நம்ம வீட்டுக்காரர் ஏதாவது இப்போ ஏதாவது ஷார்ட்கட்டில் வண்டி போதான்னு பாரு சாமி.
பார்க்கலாம் ஷார்ட்கட்டில் போகுதானே. ஏடா முன்னாடி லெஃப்ட் ஒரு ரோட்டில் உள்ள வண்டி போகுது. யாரா அவன் நண்பரா யாரா?
தெரியல சாமி.
எனக்கு தெரியலடா. அந்த இறங்கணுமே அந்த அந்த பாலம் மாதிரி இருக்குது, அதில் உட்காந்து பேசிட்டு இருக்கிறான் ஒருத்தன்.
ஆமாம்.
ஆ இருக்கானா?
ஆ.
பாலம் இருக்கா? நான் போன குதிரை குதிரை டக்குன்னு நினைச்சு ஆறு குதிரை திருப்புற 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 வரவே மாட்டேங்குது. இருமனை பாட்டு வரங்குது. சரியா?
அங்கே
அதையும் சரி பண்ணி கொடுத்துறேன். வேற என்ன வேணும்?
கடன் பிரச்சனை தீர்க்கணும் சாமி.
முடிச்சு கொடுத்துட்றேன். படிப்பையும் கொடுத்துட்றேன்.
நல்ல மார்க் எடுக்கணும். நல்ல மார்க் எடுக்கணும்.
நல்ல மார்க்னா எவ்வளோ மார்க் வேணும்?
ஐநூறுக்கு மேலே எடுக்கணும்.
நல்லா ஐநூறு பா.
ஐநூறுக்கு மேலே.
கருப்புசாமி கரெக்டாக கேட்டுக்கு ஐநூறுக்கு மேலே.
கண்ணு ஒரு டைம் மங்கலாக தெரியுது அது அப்படின்னு.
அது வேணாம். ஐநூறுக்கு மேலே எவ்வளோ மார்க் சொல்லி பார்க்கலாம்?
ஐநூற்றம்பது.
ஐநூற்றி ஒன்று.
ஏன் சாமி?
நீ என்ன கேட்டிருக்கணும்? எனக்கு நிறையா கேட்டு கேட்கணுமா இல்லையாடா? ஐநூறுக்கு மேலே நினச்சி ஐநூறு மேலே என்ன வரும்? ஐநூற்றி ஒன்று. ஐநூற்றி ஒன்று மார்க்கு பா
சின்ன பொண்ணு சேர்ந்து பத்தாவது, அதுக்கும் ஒரு ஐநூற்றம்பது மார்க் இப்போ வந்துருக்குறாங்க சாமி.
பண்ணி கொடுத்துருவாயா? இந்தா ஆ அதானே கொஞ்சம் சின்னம்மாவா?
என் பிள்ளைங்களுக்கு கண்ணு, ஆமாம் சாமி, கண்ணு பிரச்சனை, காதில் அதுக்கு ஏதோ வலிக்குதுன்னு.
அங்கே பாரு வருது பாரு. சீக்கிரம் அப்படியா ஒட்டியா சீக்கிரவா. அங்கே லேட்டாக வந்து படிக்க போயிடுவேன். கல்யாணம் சீக்கிரம் வந்து படிக்க போயிடலாம். என்ன முடிவு பண்ணு? ம் நல்லா படிக்கணும். எங்கள் அப்பா என்னை வந்து நல்லா செல்லமாக பார்க்குறாரு, எங்கள் அம்மா திட்டிகிட்டே இருக்குது.
சொல்லு.
கரெக்டா? ஆமாம், பார்த்து உங்கள் அம்மா திட்டிகிட்டே இருக்குதான். கருப்புசாமி அது சரி பண்ணி கொடுத்துறியா?
கண்ணு பிரச்சனை, காது
அதெல்லாம் சரியாயிருவா, நான் பார்த்துக்கிறேன்.
எங்கள் வீட்டுக்காரர் திருப்பி கடன்
இதான் திருத்திடுறேன்ட்டேனே. மறுபடியும் எப்படி?
எனக்கு சம்பளம் பங்களாவில் போடவே மாட்டேங்கிறாங்க சாமி. போட்டு கொடுத்தோம்
இன்றைக்கி என்ன கிழமைப்பா?
ஞாயிற்று
அடுத்த வாரம் சம்பளம் வாங்கிக்கலாமா? நாலாண்டிக்கு வாங்கிக்கலாமா?
சாமி சொல்லிட்டே தான் இருக்கிறாங்க.
நாலாண்டிக்கு வாங்கிக்கலாமா? அடுத்த வாரம் வாங்கிக்கலாமா?
அடுத்த வாரம் தான் வரேன்னு இருக்கிறாரு. எனக்கு வந்தால் போட்டு கொடுக்கணும்.
நான் என்ன கேட்டப்ப?
நாலு நாளைக்கு
அடுத்த வாரமா நாளைக்கே வேணுமா?
அடுத்த வாரமா நாளைக்கு என்னைக்கு வரேன் இருக்காரு? என்னைக்கு வரேன் இருக்கிறான்?
அடுத்த வாரம் வாங்க.
அடுத்த வாரம் வரேன் இருக்காங்களா? அடுத்த வாரம் வாங்கிக்கலாம் போ. போட்டு போ. அவ்வளோதான், அவ்வளோதான். அடுத்த வாரம் வாங்கிக்கலாம். கருப்பசாமி உத்தரவிட்டு.
ஊர்ல என்னுடைய குலதெய்வம் கருப்பசாமி குடி கொண்டிருக்கான். கண்ணாத்தா மாதிரி ஆயிரம் சக்திகள் வந்தாலும் அவன்கிட்ட ஒண்ணுமே பண்ண முடியாது. அவன் காவல் தெய்வம், காக்கும் தெய்வம். அவனை நம்பி சரணடைஞ்சவங்களை அவன் காப்பாத்தாம விட்டதா சரித்திரமே கிடையாது. நீ அங்க போய் முறையிடுதாயி.